முப்பரம் எங்காத்தா ஒச்சோயம்.
பொன்னாங்கா முப்பரமே மார்நாட்டு சின்ன பேச்சு ராக்கம்மா ஊரு மக்க பிள்ளை குட்டி பேரன் பேச்சு எல்லாரையும் காத்து கொடுங்கப்பா.
ஊரு மக்கள் பிள்ளை குட்டி பேர எல்லாத்தையும் காத்து கொடுப்போம்.
பூரண புஷ்கலை துணையாய் கொண்டவனாம். இருபத்தோரு தெய்வங்களை சேனையாய் கொண்டவனாம். அஷ்டதிக்கு பாலகனும் இவனுக்கு சேவகனாம். தர்ம தேவதைகளும் இவனுக்கு சேவகியாம். கிழக்கு மேற்கு திசை பார்த்து இருப்பவனாம். வெட்ட வெளியில் காவல் காப்பவனாம். குதிரை யானை வாகனம் கொண்டவனாம். குளக்கரையில் குடிகொண்டு நிற்பவனாம். வேட்டை போக சாட்டை எடுப்பவனாம். காவல் நிற்க கத்தி பிடிப்பவனாம். சைவ படையல் மட்டும் கேட்பவனாம். சகல உயிர்க்கும் துணையாய் நிற்பவனாம். வேண்டிய வரம் எல்லாம் தருபவனாம். வேதனையில் நாம் இருக்க காண பொறுக்காதவனாம்.
முப்பரம் எங்காத்தா.